ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டும் கிடைக்காத ஒன்று இன்று உனக்கு கிடைக்கும். உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். யாரென்று தானே கேட்கின்றாய்? இதை கேள், உனக்கே நன்றாக புரியும். அம்மா, என்னுடைய வேண்டுதல்கள், என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. நான் எதை வேண்டினாலும் அது நடக்கவில்லை. எது ஆசைப்பட்டாலும் அது என்னை விட்டு சென்று விடுகின்றது. பிறகு நான் உங்களை இவ்வளவு வணங்குவதற்கு என்ன அர்த்தம் இருக்கின்றது என்று என்னிடம் நீ கேட்டு சண்டை பிடித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் எப்பொழுதும் உன்னிடம் ஒன்றுதான் சொல்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அது நிச்சயமாக கிடைக்கும். சற்று கால தாமதம் ஆனாலும் தவறாமல் கிடைக்கும். உன்னை விட்டு செல்வது எல்லாம் உனக்கு வேண்டாதது மட்டுமே, உனக்கு நன்மை அளிக்காதது மட்டுமே உன்னை விட்டு சென்று விட்டது. இன்பமும் துன்பமும் எல்லாமே என்னுடைய கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள் தங்கமே. நானே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான வரத்தை நானே தருகின்றேன். உன்னுடைய கோரிக்கைகளை நானே நிறைவேற்றுகின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களை அருகிலிருந்து அதை முழுவதுமாக நிறைவேற்றிய பின்புதான் நான் உன்னை விட்டு விலகி செல்வேன். விலகி செல்வேன் என்றால் நீண்ட தூரம் அல்ல தங்கமே, சிறிது தூரம்தான். மற்ற பிள்ளைகளையும் பார்க்க வேண்டுமல்லவா? நீ கவலைப்படாமல் இரு. நான் உன்னை தேடி வருகையில் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். இன்பங்கள் மட்டுமே நிலைத்து நிற்கும். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். எனது கரம் கொண்டு இறுக பிடித்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறப்போகின்றது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குழப்பங்கள் அனைத்துமே தீரும். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையுமே நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். இவை அனைத்தும் மறைந்தும் மறந்தும் போகும் அளவிற்கு உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். உனது வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நான் வாழ வைத்து கொண்டே இருப்பேன். இத்தனை நாட்களாக நிறைவேறாத உன்னுடைய ஆசைகளும் கோரிக்கைகளும் இன்றே நிறைவேறப் போகின்றது. இன்று நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகின்றேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கப் போகின்றது. ஏதோ ஒன்றிற்காக உன்னை காக்க வைக்கின்றேன் என்று நினைத்தாயல்லவா? உனக்கே தெரியாமல் அதில் ஆயிரம் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தான் உன்னை நான் இத்தனை நாட்களாக காக்க வைத்தேன். இதை உணர்ந்து நீயும் பொறுமையாக இருந்தாய். நான் எது கொடுத்தாலும் அது உனக்கு சிறந்ததாகவே இருக்கும். இன்று நீ அதை முழுமையாக உணர்வாய். உன் கையில் அது வந்து சேரும். இன்று இரவோடு இரவாக உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழப் போகின்றது. நாளை உனது மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரப்போகின்றது. உன்னுடைய சிக்கலை தீர்த்து வைக்கவே உன் அம்மா நான் இப்போது வந்துள்ளேன். நாள்தோறும் ஏதேனும் ஒரு பிரச்சனையில் மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் விடியலிலாவது எனக்கான நிம்மதியை எனக்கு தாருங்கள் அம்மா, நான் நிம்மதியாக கண்விழிக்க வேண்டும் என்று ஏக்கம் கொள்கின்றாய். ஆனால் அது இன்று வரை நடக்கவே இல்லை. மாறாக தினமும் விடியலிலும் ஏதேனும் ஒரு புதிய பிரச்சனை, சிக்கல்கள், கஷ்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. அதையே நினைத்து கண்கலங்காதே தங்கமே. நானும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்தது போல, எதையோ பெரிதாக பறிகொடுத்தது போல உன் மனதை சிதைத்து கொண்டிருக்கின்றாய். அமைதியாகவும் தனித்தும் இருக்கவே விருப்பம் கொள்கின்றாய். உன் முகத்தில் சிரிப்பு இருக்கின்றது, ஆனால் அது வெறும் உதடளவில் மட்டுமே இருக்கின்றது. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய உறவுகளும் உன்னுடைய நட்புகளும் உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னிடம் பேசும் பொழுது உன் உதடு மட்டுமே அதற்கான பதிலை அளிக்கின்றது. ஆனால் உன் உள்ளமும் மனமும் ஏதோ ஒரு சிந்தனையில்தான் இருக்கின்றது. என் தங்கமே, எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய்? எதுவாக இருந்தாலும் என்னுடைய பாதத்தில் அதை சமர்ப்பித்து விடு தங்கமே. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்காகவும் கலங்காதே. பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதே. ஓடவும் செய்யாதே. நீ உன் பிரச்சனைகளை மிக அருகில் வைத்தால் அது பெரியதாகவும் பாரமாகவும் தான் தெரியும். நீ தூரத்தில் வைத்து பார் தங்கமே, மிக சிறியதாக இருக்கும். உன்னோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இவ்வுலகில் எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக இல்லை. உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள், துன்பங்கள், துரோகங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் பார்த்து விட்டாய் நீ.
அனைத்தும் சமாளிக்கக்கூடிய திறன் உன்னிடத்தில் இருந்தாலும், வலிமை உன்னிடத்தில் இருந்தாலும் இப்பொழுது நீ இழந்து போய் உட்கார்ந்து விட்டாய் தங்கமே. கவலைப்படாதே. இடிந்து விட்டாய், நொந்து விட்டாய், இழந்து விட்டாய் என்று கவலை கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாய் உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். மனித உலகில் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் இறுதியில் ஏமாற்றம் என்பது உனக்குதான். வாழ்க்கையை புரிந்து நடந்து கொள் தங்கமே. இப்பொழுதும் சொல்கின்றேன், உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நீ சந்தோஷமான வாழ்க்கை பயணத்தில் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கத்தான் போகின்றது. என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன் தங்கமே. கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும், நிம்மதியாக உறக்கம் கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். நாளையே உன்னுடைய மிகப்பெரிய சிக்கல் ஒன்று தீரப்போகின்றது. எப்பொழுது இது சரியாகும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அதற்கான நாட்களை நான் குறித்து வைத்து விட்டேன். விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். நீ நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாய். இப்பொழுது நீ எதையும் யோசிக்காமல் அமைதியாகவும் மௌனமாகவும் உறக்கம் கொள் தங்கமே. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் ஓம் சக்தி என்று எனது நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். இல்லையேல் அம்மா என்று என்னை ஒரு கணம் நினைத்தால் உன் கஷ்டங்கள் அடுத்த கணமே காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.